அப்பாடா, இப்ப மாது விடிஞ்சிச்சே. எப்பண்டா விடியோன்ட்டு இருந்துச்சு. பாவம் நமக்கே இப்படி இருக்குன்னா பொன்னி பாவம் எம்பிட்டு வருத்தப்படுவா. தூங்கி இருக்க மாட்டா, அவளும் நம்மள மாதிரி தானே தூங்கி இருக்க மாட்டா, சாப்பிட்டு இருக்க மாட்டா. ஏற்கனவே திமிரு பிடிச்ச கழுத வேற. நம்ம பேசின பேச்சுக்கு நாளை பின்ன நம்ம முகத்துல முழிப்பாளோ என்னமோ. ச்சே, இப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு வரணுமா என்ன? இந்த புள்ளைய நமக்கு ரொம்ப ஆரம்பத்திலே பிடிக்கும். அவன் அப்பன் செஞ்ச வேலையினால கண்டு காணாம அப்படி இருந்தோம். அப்படியே இருந்திருக்க மாட்டோமா? இப்படி எல்லாம் வரும்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே அப்படி இருந்திருப்பேனா? ஐயோ பாவம் இந்த புள்ள, நல்ல புள்ள, எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். அம்புட்டுதான்.
ஏ சரவணா, என்ன காலங்காத்தாலே முழிச்சிருக்குவ? என்னய்யா தூங்கலையே என்ன? என்ன சரவணா, ராத்திரிலாம் தூங்கலையோ? கண்ணா செவந்து போயிருக்குது. என்னய்யா என்னாச்சு உடம்புக்கு? நல்லா தானே இருக்குதே? எதுனாலும் அப்பா தாட்டா சொல்லியா? இப்ப ஊசி எதுவும் போட்டு வருமாடா?
அட போவா அப்பத்தா, நீ வேற. ரெண்டு நாளா தூக்கமே இல்ல, ஒரு மாதிரியா இருந்துச்சா. இப்பந்தான் இப்பந்தான் முழிச்சேன், நீயும் வார. என்ன சரவணா, என்னடா காலையிலே எழுந்துச்சு உட்காந்துருக்க? என்ன உடம்பு முடியலையா? நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். ரெண்டு நாளா என்னத்தையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்குதே. ஆஸ்திரியானா ஒரு ஊசியை போட்டுருமாடா? வேணானே, ஒண்ணும் இல்ல, சுக்கு கசாயம் வச்சு குடிச்சா சரியா போகும். அங்கிட்டு இங்கிட்டு அலைச்சலா இருந்தலானே, அதுதான். அது இல்லாம அன்னைக்கு பால் காய்ச்சியில மழை லேசா தூறல் போட்டுச்சுல, அதுல நனைஞ்சனால ஒரு மாதிரியா இருந்துச்சு. அவ்வளவுதான், வேற என்ன, வேற ஒண்ணும் இல்ல. வேற ஒண்ணும் இல்லடா. ஆஹ் எதுனாலும் அன்னிட்டு சொல்லு, எதையும் மறைக்காத. என்ன சரவணா? வேற என்னனே, வேற ஒண்ணும் இல்ல. மறைக்க என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லனே, சும்மா தான் இருக்கேன். உடம்புக்கு தான் கொஞ்சம் அசதியா இருக்குது, அம்புட்டுதான். சரிண்ணே, நீ இதெல்லாம் பத்தி யோசிக்காத. அம்மா கூட்டிட்டு பத்திரிக்கை வைக்க போ. என்ன, நான் வயலுக்கு போறேன். ஏன்னா நாள் இல்ல பத்தியா, சீக்கிரம் பத்திரிக்கை வச்சு முடிச்சாதான் நமக்கு நீ துணியெல்லாம் எடுக்க போகணும். அம்மா கூட்டிட்டு நீ இப்ப போ, போய் எல்லா இடமும் கொடுத்துரு. சாயந்தரம் வேணா நான் வாரேன். அந்த கடை வீதியெல்லாம் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல, அங்கிட்டு வேணா சாயந்தரம் கொண்டு கொடுக்கலாம். என்ன? ஆமாடா, நீ சொல்லவும் சரிதான். பத்தியா, பத்திரிக்கை கொடுக்கணும், மறந்தே போச்சு. சரி சரி, அப்ப நான் அம்மா கூட்டிட்டு போய் பத்திரிக்கை எல்லாம் வைக்கிறேன். சாயந்தரம் நம்ம கடை வீதிக்கெல்லாம் கொண்டு கொடுப்போம். என்ன, நீ வயக்காட்டுல எல்லாம் பாத்துக்கோ. என்ன, ஆளுகள் ஒழுங்கா வேலை செய்யால என்ன ஏதுன்னு பாத்துக்கோ. அங்க ஒரு ஆளை வர சொல்லியிருக்கேன், இந்த பாத்தி எல்லாம் உடச்சு விடுறதுக்கு வருவாரு. அப்புறம் கொஞ்சம் அங்க அங்கிட்ட எல்லாம் அந்த புல்லு காடா வளர்க்க வளர்ந்து நிக்கல, அங்கெல்லாம் கொஞ்சம் சமப்படுத்தி விட சொன்னேன். எல்லாத்துக்கும் ஆள் வருவாங்க, நீ நின்னு பாத்துக்கோ. என்ன? சரிண்ணே, இதெல்லாம் நீ சொல்லணுமா என்ன? எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ போய் கிளம்பு முதல்ல. பூமாரிக்கு காலேஜ் லீவ் தானே, அதனால நீ சீக்கிரம் கிளம்பு.
சரி சரவணா போ, போய் ஏதாவது சோறு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயா, உடம்ப போட்டு கெடுக்காத. ராத்திரின்னு வருவே, உன்னை பார்க்கலான்ட்டு இருந்தேன். எப்ப வந்த? நான் கொஞ்சம் தூக்கம் வந்துச்சா, அதான் சீக்கிரம் போய் படுத்துட்டேன். ராத்திரியெல்லாம் அழுது அழுது கண்ணெல்லாம் செவந்து போயிருக்குது.
நமக்கு அப்படி நடக்கணும். இந்த அத்தானுக்கு ஏன் தான் திடீர்னு பைத்தியம் பிடிச்சதோ தெரியல. நல்லா தானே போயிட்டு இருந்து மட்டும்னாலும் திடீர்னு என்ன ஏழ்ரை வந்துச்சோ தெரியல. யாரோ நல்லா இலக்கி விடுதாங்க, அது மாத்திரம் புரியுது. பெசாட்டு அவரை போய் பார்த்து சட்டையை பிடிச்சி நாலு கேள்வி கேட்கணும். உன்னை யார் தான் இப்படி இது பண்ணி விடுதாக, யார் பேச்ச கட்டி நீ ஆடுதுன்ட்டு கேட்டுருவோமா என்ன? இல்ல வேணாம், நம்ம ஏன் அவர் முகத்துல போய் முழிக்கணும்? ஆஹ் அவரை வேண்டான்ட்டாரே. அவரு மாத்திரம் எவ்வளையாச்சும் கெட்டுவாராம், நான் எவனையாச்சும் கட்டணுமா? இப்படி ஒரு வார்த்தை வந்துட்டு இனியே நம்ம அவர் முகத்துல முழிக்கணும்? வேணாம், அவர் அவர் பாட்டுல இருக்கட்டும். அதான் சொல்லிட்டாரா தோற, பணக்கார பிள்ளைய பார்த்து கெட்டுவேன்ட்டு. கேட்டுட்டு கேட்டுட்டு நல்லா இருந்தா சரிதான். ஐயோ பொண்ணி, இப்படி பேசி பேசி உனக்கு பைத்தியம் தாண்டி பிடிக்க போகுது. எனக்கு என் மனசுல உள்ள பாரத்தையெல்லாம் யார்கிட்டயா சொல்லி தீக்கணும். அப்பந்தான் கொஞ்சமாவது எனக்கு ஆறுதல் படும். முத செல்வி வீட்டுக்கு போவோம். செல்விட்ட நம்ம மனசுல உள்ள எல்லாத்தையும் சொல்லுவோம். அவதான் அதுக்கு சரியான பதில் சொல்லுவா. ஏற்கனவே மாப்பிள்ளை பார்க்க வந்த இடத்துல அவ சொன்னதை கேட்டுதான் நம்ம செஞ்சோம், நமக்கு சரியா போச்சுல்ல. அதை மாதிரிதான் செல்வி வீட்டுல போய் கொஞ்சம் அவள்கிட்ட பேசும். அப்போதான் நம்ம கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாவது கிடைக்கும். அத்தா, நான் மறுபடியும் சொல்லுங்க, உன்னை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், பாத்துக்க. நீ வேற யாவளையாவது கல்யாணம் பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்கியோ, அது மட்டும் நடக்காது, பாத்துக்க. இப்படி சொல்லுவேன் நான் நினைச்சு கூட பாக்கல. பணம் காசு துட்டு தானே தான் முக்கியம் உனக்கு. பாக்கேன், முடிஞ்சா என் வீட்டு சமத்தோடி கல்யாணம் பண்ண முடியுமான்னு பாக்கேன். எம்பிட்டு நீ பேசியும் உன்னை மறக்கணும்ட்டு என்ன எனக்கு கொஞ்சமாச்சும் வருதா? ஆனா நீ மட்டும் மாறிட்ட இல்ல, உன்னையும் பணம் காசு மாத்திருச்சு அப்படித்தானே? என் அப்பனையும் ஆத்தாலையும் மாத்தின மாதிரி உன்னையும் இந்த பணமும் காசும் மாத்திருச்சு. உம் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். இதே ஊர்ல தானே இருக்க போறேன், எங்கிட்டு போப் போறேன், எவ்வளவு கெட்ட போறேன் என்னன்ட்டு நானும் பாக்குதேன். எல்லாத்தையும் பண பேய் பிடிச்சு ஆட்டுது போல. சரி, நீ இங்கிட்டு இருந்தா நமக்கு பைத்தியமே பிடிச்சிரும். நம்ம பேசாம செல்வியை பார்த்துட்டு வருவோம். பொண்ணு என்ன ராத்திரிலாம் தூங்கலையா? கண்ணெல்லாம் செவந்து போய் இருக்குது. ஆ என்னடி? தூங்கி இப்பதான் எந்திரிச்சேன். காலையில எந்திரிச்சாலும் ஏன் எந்திரிச்சேன்னு கேட்கிய, படுத்தா ஏன் படுக்கீங்கன்னு கேட்கிய. ஐயோ என்னத்தை எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல. அப்படி இல்லடி, காலையிலே எந்திரிச்சு உக்காந்துருக்குதியே, ஏழை ஏழு தானே ஆகுது. இதை எழுப்புனா கூட எந்திரிக்க மாட்டேன், ஒன்பது மணி வரை கிடந்து தூங்குவ. அதையும் கேட்கேன், ஏன் காலையில என்னாச்சு கோப்பிட்டுட்டு உட்காந்துருக்க? நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஏதோ சொல்லுவாங்களே அரண்டவங்கனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்ட்டு, அந்த மாதிரி இருக்கு உங்க இது. போங்கம்மா அங்கிட்டு, காலையிலே கடுப்பை கிளப்பிக்கிட்டு.
அடி என்னடி இப்ப கேட்டுட்டேன்? காலையிலே எந்திரிச்சு உட்காந்துருக்கேன் தானே கேட்டேன். ஏம்மா தூக்கம் வரல, அதான் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன்னா முடிஞ்சு போச்சு. இதுக்கு ஏன் இப்படி செலுத்துக்கிறியோ? சரி சரி நின்னு, உங்க அப்பாவுக்கு தான் காப்பி கொண்டு வந்தேன். நீ எந்திரிச்சு உட்காந்துருக்கே என்னன்ட்டு கேட்கலான்ட்டு வந்தேன். அப்பா காப்பியை கொடுத்துட்டு வாரேன். பாண்டி காலையிலே போன் போட்டான், என்ன ஏதுன்னு ரெண்டு வார்த்தை பேசு என்ன. இங்க பாருங்கம்மா, என்ன சும்மா அந்த கடுப்பு கிளப்பிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். பாண்டி நோண்டின்ட்டு எனக்குன்னு கொஞ்சம் நாள் டைம் வேணும், அன்னைக்கே சொல்லியிருக்கேன். சும்மா போன போன கொண்டு நீட்டிட்டு இருக்காத, அப்புறம் எனக்கு எந்தே நான் சொல்லிவிடுவேன், பாத்துடுங்க. அடி என்னடி நேத்தன்னு நல்ல பொண்ணை வந்துட்டு பேசிட்டு இருந்த, இன்னைக்கு இப்படி சொல்லுத? ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொன்று பேசுவியோ? இனி நிச்சயத்துக்கு மூணு நாள் தான் இருக்கு, உன் குத்துக்கெல்லாம் நான் ஆட முடியாது. என்ன என்ன டைம் வேணும் டைம் வேணும், வயசு காணாது உனக்கு. இங்க பாருங்கம்மா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஞாயிற்றுக்கிழமை வாராங்களா, பொண்ணு பார்த்துட்டு போக சொல்லுங்க. இப்ப நிச்சயம் கிச்சயம்லாம் இப்ப வேண்டாம், எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் போட்டு இழுத்து போட்டேன்னு வைங்களேன், நாளைக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை வரும், பாத்துடுங்க. அப்புறம் என்ன எதுவும் வையக்கூடாது. அடி என்னடி இன்னும் டைம் வேணும் டைம் வேணும்ட்டு? உனக்கு இருபத்தி மூணு வயசு முடிய போகுது, அது தெரியுமா பொண்ணி உனக்கு? இன்னும் என்ன டைம் கெட்டு கிடக்குதே? அன்னைக்குதான் எல்லாம் பேசி எடுத்து எல்லாம் சொல்லியாச்சுல்ல, வேற என்ன உனக்கு? ஆஹ் இதெல்லாம் சரியில்லை பொண்ணி. அம்மா அப்பாவோட மானம் உன் கையில தான் இருக்கு, குடும்ப மானத்தை கப்பல் ஏத்திடாத. பேசாம நிச்சயத்தை முடிக்கிற வழியை பாரு. சும்மா பொண்ணு பார்க்கணுன்ட்டு ஒரு நாள், அடுத்த மாப்பிள்ளைய பார்க்க போறோன்ட்டு ஒரு நாள், நிச்சயம்ட்டு ஒரு நாள், கல்யாணம்ட்டு ஒரு நாள், இப்படியே நாளை போட்டு இழுத்துட்டு கிடக்க முடியாது என்ன? அதெல்லாம் என்னால இப்ப முடியாது. பொண்ணு பார்க்க வரா இருந்தா வர சொல்லுங்க. நிச்சயம் நிச்சயம்லாம் இப்ப வேணாம். அதை மீறி ஏதாவது செஞ்சீங்கன்னா தட்டு பறக்கும், பாத்துக்கிடுங்க. சொல்லிட்டேம்மா, நான் சொல்லது நடக்குதா நடக்கலைன்னு மட்டும் பாத்துக்கோங்க. நான் நீங்க சொல்லதுக்கெல்லாம் சம்மதிக்கிறேன். ஓ சரி, நிச்சயம் பண்ணணுமா பண்றேன், கல்யாணம் பண்ணணுமா பண்றேன். கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, அவ்வளவுதான். அம்புட்டு தான் உங்கள்கிட்ட கேக்குறேன். வேற நீங்க சொல்றதுக்கு நான் எதிர்பேச்சு எதுவும் பேசலையே. டைம் தாங்க எனக்கு, ஒரு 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 மாசம் டைம் தாங்க. அதுக்கப்புறம் நீங்க நிச்சயம் பண்ணாலும் சரி கல்யாணம் பண்ணாலும் சரி, போதுமா? அப்பா நம்ம பொண்ணு இம்புட்டு இறங்கி வந்ததே பெரிய விஷயம். இனி நிச்சயம் நிச்சயம் சொல்லிட்டு இருந்தா இவ பாதம் மாறி போவா. அதனால அவ ரூட்லயே போய் அவளை பிடிப்போம். சரிடி, அதுக்கு என்ன, நிச்சயம் தானே, ஒரு மாசம் டைம் தானே கேக்குதே. எம்பிட்டு நாளாக கொடுத்தாச்சு, இந்த ஒரு மாசத்துல என்ன வரப்போகுது? சரி, ஆனா பொண்ணி இன்னைக்கு தேதி அஞ்சாம் தேதி, இன்னையில இருந்து அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி வரதே உனக்கு டைமு. ஆறாம் தேதி நிச்சயம் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அதையும் இதையும் சொன்னேன்னா பாத்துக்கோ, நடக்குது வேற. கட்டாய கல்யாணம் கூட என்னால பண்ணி வைக்க முடியும் நான் நினைச்சா. சரி வேணாமேன்னு இருக்கேன் என்ன. சரி, எனக்கு கொஞ்சம் செல்வி வீடு வர போண்டி இருக்கு, வழி விடுங்க. நான் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுதான் வருவேன், தேடாதீங்க, போன் போட்டுட்டு இருக்காதீங்க. என்ன செல்வி வீட்டுக்கு போய் போறியா? செல்வி வீட்டுக்குலாம் ஒண்ணு போவேணாம், பேசாம இரி. இப்பதான் விடிஞ்சிருக்கு, விடிஞ்ச பாயில போறியாக்கும், பேசாட்டு இரி. நான் செல்வி வீட்டுக்கு தாம்மா போறேன், வேற எங்கிட்டும் போகல, போதுமா?
அடி செல்வி வீட்டுல நேத்து போய் சண்டை போட்டுட்டு வந்த, அழுதுட்டு வந்த, பிற என்ன அவளை பார்க்க போற? அது அவளும் நானும் ஃப்ரெண்ட்ஸு, எப்பனாலும் சண்டை போடுவோம், எப்பனாலும் சேருவோம். அது எங்கக்குள்ள. நான் போகணும், தள்ளுங்க. சரி நீ போகணும்னா முத பாண்டிட்ட பேசு, பேசிக்கிட்டு நீ போ, இல்லடா நீ போக கூடாது. ஐயோ இந்த வீட்டுல வர வர இருக்கிறது பெரிய தலைவலியா இருக்குது. என்னவும் கொண்டாடுங்க, எடுத்துட்டு வாங்க போனை போய். நின்னுக்க, அப்பா அது காப்பியை கொடுத்துட்டு வரேன், அது கடையில போயிடாத, போனை எடுத்துட்டு வாரேன். இந்த அம்மா பெரிய ஆளாத்தான் இருக்கு, நேரம் பார்த்து காய் நகர்த்துது. எனக்கு என்னமோ இந்த அம்மா மேலதான் கொஞ்சம் டவுட்டா இருக்குது. சரி பாத்துக்கிடலாம்.
இன்னும் பொண்ணியே ரெண்டு நாள் தான் இருக்கு பாக்கிறதுக்கு. பொண்ணிய போய் பார்க்கணும், ஆசையாத்தான் இருக்கு அந்த பிள்ளைய பார்க்க. உம் பார்த்த உடனே சட்டுன்னு புடிச்சிருச்சே. என்ன எல்லா பிள்ளைகளையும் எல்லாத்துக்கும் பார்த்த உடனே பட்டுன்னு புடிச்சிடாது. இந்த பிள்ளைய பார்த்த உடனே கோயில்ல புடிச்சிருச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த புள்ள நம்ம வீட்லயே இருக்கு. இப்ப பார்த்தா நம்ம பொஞ்சாதியா வர போறா. இதான் இதான் கடவுளோட இதுன்னு சொல்லுது. இந்த புள்ள கொஞ்சம் பேசி எடுத்து இருந்தா அந்த பிள்ளைக்கு என்ன பிடிக்கும் யாது பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாம நாளை கழிச்சு போகும்போது அந்த பிள்ளைக்கு பிடிச்சதா வாங்கிட்டு போய் அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணிடலாம். அது ஒழுங்கா பேசவும் மாட்டிக்கி. சே பேச மாட்டேங்கலாம சொல்லக்கூடாது. உடம்பு முடியல, தலைவலிக்குன்னு எடுத்து சொல்லிச்சு. உம் இன்னைக்கு போன் பண்ணுவா, பண்ணலைன்னா என்ன நம்ம பண்ணுவோம் அம்புட்டு தானே. என்ன நம்ம கெட்ட போற பொண்ணு தானே, அத்தைக்கு தானே பண்ண போறோம், அவளுக்கா அடிக்க போறோம். அத்தைகிட்ட பேசினா கொடுக்க போறாங்க. பாவம் தொண்டை வலின்னு சொல்லிச்சு, சரியா போச்சோ என்னமோ. என்ன காலையிலே போன் வருது? அட நூறு ஐசு நம்ம பொஞ்சாதிக்கு இப்பதானே நினைச்சிட்டு இருந்தோம், அதுக்கடையில போன் போட்டா பத்தியா? அதான் பாசங்கிறது. உம் என்னன்ட்டு கேப்போம்.
ஹலோ, அடி சிரிச்ச மணி பேசுடி, சண்டைக்கு போட போ சொன்னவன்ட்ட சிரிச்ச மணிக்கு அன்பா பேசு, என்னந்தாலும் நிச்சயம் பண்ண போறவரு.
ஹலோ, ஆ அத்தை, ஆ நான் காப்பி எல்லாம் குடிச்சாச்சா அத்தை? காலையிலே போன் போட்டிருக்கீங்க.
நான் அத்தை இல்ல, நான் பொன்னி. நல்லா இருக்கீங்களா? அடி நீ எப்படி தெரியுது? ஒழுங்கா பேசுடி, ஆடு சத்தம் போட்ட மாதிரி கணக்கணக்கணான்ட்டு ஒழுங்கா பேசு பொன்னி, மானத்தை கப்பு ஏத்தாடி.
அட நீங்க தானா? நேத்து ஏதோ தொண்டை வலி காய்ச்சல்லாம் சொன்னீங்களே, சரியா போச்சா? மாத்திரை எதுவும் போட்டீங்களா?
ஆமாங்க, மாத்திரை போட்டேன், எல்லாம் சாப்பிட்டேன், மாத்திரை மருந்து எல்லாம் சாப்பிட்டேன், சரியா போச்சு. திமிரு பிடிச்ச கழுத ஒழுங்கா பேசுதா பாரு.
அப்புறம் பொன்னி இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு உங்களை பார்க்க, உன்னைய பார்க்க.
உன்னை பார்க்கணும் ஆசையா இருக்கு பொன்னி. காலையிலே நீ போன் பண்ணிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க வாங்கன்ட்டே வருது. காலையிலே போன் பண்ணிருக்க பொன்னி. உனக்கு போன் எதுவும் இல்லையா? நான் எதுவும் வாங்கி தரட்டுமா? உம் நானே உன்கிட்ட பேசணும் தான் இருந்தேன். உனக்கு என்ன பிடிக்கும் பொன்னி? சொன்னா நானும் தெரிஞ்சுப்பேன், உன்னையும் புரிஞ்சுக்கலாம். நம்ம ரெண்டு பேச பேச தானே உன்னைய பத்தி நானும் என்னைய பத்தி நீயும் புரிஞ்சுக்கிட முடியும். என்ன நீ நீ உனக்கு பிடிச்ச இந்த வீட்டுல பிடிச்ச விஷயத்தெல்லாம் நான் டெய்லி அழகா வளர்த்துட்டு இருக்கேன். என்ன எதை சொல்றேன்னு நினைக்கியோ? செடி கொடியத்தான் உனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு வச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் தண்ணி ஊத்தி டெய்லி நானே பாத்துக்கிறேன் தெரியுமா? நீ வர்றதுக்குள்ள நான் வரவேற்கிறத விட இந்த பூச்செடிகளை தான் உன்னை வரவேற்கும்.
இவன் வேற இவட தெரியாதனமா சொல்லி தொலைச்சிட்டான். பூ பிடிக்கும், செடி பிடிக்கும், கொடி பிடிக்கும்ட்டு எப்ப பாரு அதையே சொல்லிட்டு கிடக்கான். <laughs> அப்படியாங்க, பரவாயில்லையே, எனக்கு பிடிக்கும்ட்டு தண்ணியெல்லாம் குறிச்சி வளர்க்க போல இருக்குது. <laughs>
ஆமா, என் பொண்டாட்டியா வரவளுக்கு பிடிச்ச விஷயம் இல்ல, அது எனக்கும் பிடிக்கும்ல. இப்படி நாள் பிடிக்கல, உனக்கு என்னைக்கு பிடிச்சதோ அன்னையிலிருந்து எனக்கும் பிடிச்சிருச்சு. அப்புறம் சாப்பிடு பொன்னி, நல்ல மட்டன் சுக்கா எறா இரெல்லாம் வச்சு நல்லா சாப்பிடு. சூப்பு சூப்புன்னா அத்தையில போட்டு தர சொல்லட்டுமா? நல்ல நாட்டு கோழியாட்டம் வாங்கி அனுப்பி விடுதேன். சூப் போட்டு குடி, உடம்புக்கு நல்ல தெம்பா இருக்கும். நிச்சயத்துக்கு நல்ல தெம்பா இருக்க வேணாம்.
இந்த அம்மாட்ட சொல்லி எந்த புண்ணியமும் இல்ல, பைய வேண்ட ரெண்டு புட்டை போடுவோம். ஆமா பாத்தீங்களா, நீங்க சொல்லதும் சரிதாங்க. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, உடம்பு சத்தியமா ரொம்பவே முடியல. ஒரு மாதிரியா மோமா சோந்தாப்புல இருக்கு. அதான் அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கேன், அம்மா இப்ப வேணாம் நிச்சயம், ஒரு மாசம் கழிச்சு வச்சுக்கலாமா, ஏதோ காய்ச்சல் வேற டைபாய்டுன்னு நேத்து ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டாங்க. அதான் அந்த டைபாய்டு காய்ச்சலோடி நிச்சயம் பண்ணா நல்லாவா இருக்கும் சொல்லுங்க. முகம்லாம் போட்டோ எடுக்கும்போது என்னன்னு இருக்கும், சுஞ்சி வந்து போய். அதே ஒரு ஒரு மாசம் கழிச்சு வைங்கம்மான்னு சொன்னா இந்த அம்மா காலையிலே என்கிட்ட கோவப்படுதாக. அதான் என்ன செய்ய செய்யன்ட்டு முடிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி உங்களுக்கு போன் போட்டு கேட்போம் அப்படின்ட்டு தான் போன் போட்டேன்.
என்ன டைபாய்டா? என்ன பொன்னி டைபாய்டு காய்ச்சலா உனக்கு? ஐயோ சொல்லவே இல்ல. சாப்பாடு இதெல்லாம் பாத்துட்டு சாப்பிடணுமே. என்ன பொன்னி டைபாய்டு காய்ச்சலா? ஐயோ சரி, நீ ஆஸ்பத்திரியில போய் காமிச்சியா? என்ன சொன்னாரு?
இவன் ஒரு கூமுட்டை, டாக்டர் சொல்லனாலும் சொன்னாருன்னு சொல்லுதேன். அவன் மறுபடியும் டாக்டர்கிட்ட காமிச்சான்ட்டு கேட்கான். இருக்கேன். <laughs> இல்லைங்க, ஹாஸ்பிட்டல் போனனால தானே சொல்லுவாங்க டைபாய்டுன்ட்டு. நம்மளே கண்டுபிடிக்க நம்ம என்ன டாக்டரா?
சரி பொன்னி, இப்போ ஒன்னும் அவசரம் இல்ல. நம்ம நான் வேணா உன்னை பார்க்க இன்னைக்கே வரட்டுமா? நானும் அம்மாவும் இன்னொரு நாள் கூட நிச்சயம் வச்சுக்கலாம். இப்ப என்ன அவசரம்?
ஆ இத இத இதத்தாங்க நானும் சொன்னேன். அதுக்கு அம்மா காலையில வை வைன்னு வையுது, உடம்பு வர முடியலையா.
அடியே, இதெல்லாம் ஏண்டி பேசி தொழுத? பேசாம இருடி. நம்மகிட்ட சொன்னா கதை நடக்காதுன்ட்டு எங்க காய் நகர்த்தா பாரு. ம், பெரிய ஆளுதான் இவ. அடியே, இங்க பாருங்க, இப்ப கூட அம்மா வயதாக கிட்டதான் நிக்காக. நீங்களே ஒரு வார்த்தை சொல்லுதீங்களா?
ஆ குடு பொன்னி குடு, அத்தைட்ட நான் பேசுதேன்.
இவ ஒருத்தி ஏன்டி இப்படி போய் சொல்லுத?
ஹலோ அத்தை, பொன்னிக்கு உடம்பு முடியலன்ட்டு ஒரு வார்த்தை சொன்னீங்களா என்ன? பாவம் அந்த பிள்ளைக்கு காய்ச்சல்னு சொல்லுது, டைபாய்டு காய்ச்சலோடய நிச்சயம் பண்ணுவாங்க. இருக்கட்டுத்த, சரியாகட்டு, ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழியட்டுமே, இப்ப என்ன அவசரம்? அதான் அவளுக்கு நான் எனக்கு அவன்ட்டு கடவுள் எப்பவுமே எழுதிட்டார்ல, பெற என்ன? இருக்கட்டுத்த, நானும் அம்மாவும் இன்னைக்கு பார்க்க வரோம்.
ஐயோ இருக்கட்டும் மாப்பிள, நம்ம என்ன மண்டபத்துல வச்சா விசேஷம் பண்ணதும் வீட்டுல வச்சுதானே. உங்க வீட்டுல இருந்து ஒரு அஞ்சு பேர் வராக, எங்க வீட்டுல இருந்து ஒரு அஞ்சு பேர், அம்புட்டுதியா பத்து பேர் வச்சு பண்ணது தானே. நம்ம மண்டபம் எடுத்து பண்ணா சரி, பிள்ளைய அங்கிட்டு போ இங்கிட்டும் போட்டு அலைய வைக்கணுமேன்ட்டு நினைக்கணும். இது வீட்டுல தானே பண்ணுவோம், அதனால ஒரு இதுவும் இல்ல மாப்பிள. நீங்க வாங்க, நிச்சயத்தை முடிச்சிடலாம். சரிம்மா, உங்க விருப்பம் போலயே பண்ணுங்க. எனக்கு தான் முடியல. வேற என்ன, மண் வீட்லயே கொஞ்சம் படுத்து படுத்து கிடப்பேன். நல்ல விஷயம் பண்ணும்போது சீக்கா இருந்துட்டு பண்ணுவாங்களா என்ன? இந்த விவரம் கூட உங்களுக்கு தெரியல. சரி, உங்க விருப்பம் போலயே பண்ணுங்க.
அத்தை வேண்டாம் அத்தை, அவதான் முடியலன்னு சொல்லுதல்ல, இருக்கட்டு வேண்டாம். நானும் அம்மாவும் இன்னைக்கு பொன்னிய பார்க்க வரோம். உடம்பு முடியலன்னு சொன்னோன்னே எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது. நானும் அம்மாவும் பார்க்க வரத்த. நாங்க இன்னும் நிச்சயத்துக்கு யாரும் சொல்லல, இனிதான் சொல்லணும். இப்போ ஒன்னும் பெரிய விஷயம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு பண்ணது ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு பண்ண போறோம், அம்புட்டு தானே. இருக்கட்டு பொன்னிட்ட கொடுங்க.
சதிகாரி சதிகாரி. ஹலோ, ஆ சொல்லுங்க பாண்டி.
பாண்டின்ட்டு புருஷன் பேர சொல்லியா கூப்பிடுவாங்க? அதே இந்த காலத்துல எல்லாரும் பேர் சொல்லி தானே கூப்பிடுதாங்க என்ன? சரி சரி கூப்பிட்டுக்கோ, நீ கூப்பிடாம வேற யாரு கூப்பிட போறாங்க?
இந்த லூசு வேற, இது பெரிய லூசா இருக்கும் போல இருக்குதே.
சரி பொன்னி, அத்தைட்ட சொல்லிட்டேன் என்ன, நானும் அம்மாவும் சாயந்தரம் பார்க்க வரோம். நல்ல வேளை அம்மா இன்னைக்கு வேலைக்கு எங்கேயும் போவாத, அக்கம் பக்கம் சொல்ல போவோம் அப்படின்னு சொல்லிச்சு. சரின்ட்டு தான் இருந்தேன். காலையிலேயே போன் போட்டதும் ஒரு விதத்துல நல்லதுதான். சரி அம்மா நானும் உன்னை பார்க்க வரோம், உனக்கு என்ன வேணும் சொல்லு, வாங்கிட்டு வரேன். முத முத என்கிட்ட கேக்குத, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமோ அதை வாங்கிட்டு வா.
ஐயையோ, இது போன்லயே அருவ பிளேடு, நேர்ல வந்து பிளேட போடுமே. ஐயோ, எனக்குங்க எனக்கு பிடிச்சது அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கிட்டு வாங்க.
ஆனா வெக்கப்படாத சொல்லு, யார்கிட்ட கேக்குற? உன் மாமன்ட்ட தானே. சொல்லு பொன்னி, என்ன வேணும்?
ம், ஒரு கப்பு விஷம் இருந்தா வாங்கிட்டு வா. உன்னையும் உன் அம்மாவையும் முடிஞ்சா எங்க அம்மாவையும் சேர்த்து கொன்னுருதேன். விஷயம் முடிஞ்சிரும்ல.
ஹலோ பொன்னி, என்ன என்கிட்ட கேட்க வெக்கப்படுதியோ?
வெக்கப்படாத, நம்ம தான் ஏற்கனவே பேசியிருக்கோம்ல, இதுல வெக்கப்பட என்ன இருக்குது? சொல்லு பொன்னி, என்ன வேணும்ட்டு. சரி, நீ ரொம்ப வெக்கப்படுத, நானே உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள் முத ஒரு பொண்டாட்டிக்கு ஒருத்தன் வாங்க வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் வாங்கிட்டு வரேன். என்ன?
இந்த அரவட்டோடி. ஆ, சரிங்க, வாங்கிட்டு வாங்க. சரிங்க, வைக்கட்டுமாங்க.
சரி பொன்னி, இன்னைக்கு பாக்கலாம் என்ன?